இந்து மதம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க. அதுவே பெரிய விஷயம். இது மட்டும் இல்ல, நம்ம முதுகுளத்தூர் பக்கம் ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து எல்லாமே முஸ்லீம் தான். அங்க பூக்குழி வளர்த்து பூக்குழி இறங்குவாங்க. முஸ்லீம் தான் இறங்குவாங்க உண்மையில. ஆஹ் சர்வரிக்கு அது எந்த ஊருன்னு தெரியல. ஆஹ் அதே மாதிரி நம்ம ஊர் ரொம்ப சந்தோஷமா இதே மாதிரி ஒற்றுமையா இருந்து ஆஹ் ஆஹ் அதுல நமக்கு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா பெரிய விஷயம். அருமையான ரசிகர்கள் விடிகிற வரை இருந்த நாடகத்தை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க விடிகிற வரை இருந்தான்னா போனான்னா அது எனக்கு தேவையில்லை. நான் பவுடர் போட்டு அறுபதாயிரம் சிவாக சிவாக இருக்க என்னன்னா நாடகத்துக்கு எறும்புக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பா அவளை.
எறும்புக்கா?
அம்புட்டும் தீ எறும்பா கிடக்கு. ஏற்கனவே நான் பொலி பொலியல் மரம் மாதிரி இருக்கேன். இது கடிச்சா அதை காட்டிலும் தவுள் மாட ஆக போறேன்.
இல்ல தம்பி, நல்ல நாளே நீ சொரிஞ்சுக்கிட்டு கிடப்ப.
ஆமா, ஏற்கனவே இன்னைக்கு தான் சொரியாம இருக்கேன். ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள் விடிகிற வரை இருந்த நாடகத்தை ரசிகர்கள் பேர் வாழ்ந்து பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பதற்கு விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்திற்கான வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலாரசியர் மக்களே, எதிர்கால இளைஞர்களே, எழுச்சி தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கால் சென்று மாலையில் வீடு தம்பு வயசாவல் மக்களே, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன், திண்ணை நமக்கு திட்டமுறை கிடக்கும் திருட்டு கட்டைகளே.
என்ன தம்பி சொல்றீங்க?
அண்ணா உங்களை மாதிரி உங்களை மாதிரிண்ணே.
ஆமா, மற்றும் காய்ச்சவாட்டுக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் வருகின்றுள்ள காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவர்களே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களை மற்றும் வெளியிலிருந்து நாடகத்திற்கான வருகின்ற வட்டார நாடக கலா அரசியல் மக்களை அத்தனை அன்புலங்களுக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த மங்கள இசை பாத்திய சக்கரவர்த்திகளே, நிறைய பேர் வந்திருக்காங்க. நாடகம் நம்ம நாடகத்துல எல்லாம் ஆலம்பாட்டில இருந்து நாதஸ்வரம் தவுளு
நாலரை பிடிங்க சொல்றேன்.
நாலரை பிடிக்கவா? நான் நாலரை பிடிச்சா உனக்கு ஏழரை. எது எதையோ மூடுறாங்க. அங்க வெட்டியில இளவலுக பிராந்தி கடையை மூடுறாங்க.
தம்பி உங்களுக்கு பழக்கம் இல்ல?
ஐயா, நமக்கு அதுக்கு ரொம்ப தூரம்.
ஓஹோ, எப்பையில இருந்து?
நம்ம எப்பவுமே அந்த பழக்கம் இல்லை.
நிஜமாவா?
ஆமா, அதனால தயவு செய்து சொல்றேன், குடிக்காதீங்க. குடிக்கிறது அவர் அப்பான்னு சொல்ற, நான் ஒரு எங்க தம்பி மையன் சொல்லி அவர் போல என்ன ராஜ வாழ்க்கை. நான் மனுஷன் சம்பாதிச்ச மதுரா இருக்கு, வெறும் புராந்தி பாட்டில் தான் வீட்டில் அடைஞ்சிருக்கு. வேற என்ன இருக்கு சொல்லு? நீங்க குடிக்க மாட்டீங்க. சரி, நீங்க நாலு அஞ்சு பூருக்கு மேல சாப்பிட மாட்டீங்க. அதனால நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிகன் என்பதை சொல்லி வீட்டில் இருக்கவெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் பார்த்தா எல்லாரும் வீட்டுல இருந்து வந்துகிட்டே இருக்கா. சோத்துல தண்ணியை ஊற்றி, குழம்புல தண்ணியை ஊற்றி புருஷன்
ஏய் ஏய் அப்பா, சோத்துல இருந்து தண்ணி ஊத்துவா, குழம்புல எப்படி தண்ணி ஊத்துவ?
அட விருந்தாடி கூடிடுச்சுன்னா குழம்புல சுடுதண்ணியை காய்ச்சி ஊற்ற வேண்டியான்னு புருஷன் தலையில ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றி அப்பதான் போத தெளியும்.
அது சரி. புருஷனுக்குமா?
அவங்க திருவிழா அன்னைக்குன்னு பார்த்தா பொண்டாட்டிட்ட ஓயாம கப்பா கடை போயிட்டு வருவா.
மிளகா பொடி வாங்கிட்டு வருவா, மட்டன் வாங்கிட்டு வருவா, மட்டன் பொடி வாங்கிட்டு வருவா, சிக்கன். அதுவும் பதினொன்றைக்கு மேலே கேட்க ஆரம்பிப்பேன்.
ஏன் கார்த்தி?
என்ன வெங்காயம் நறுக்கிட்டியா இல்லையா? இது பத்துமா?
பத்துமா?
இரு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். மூளை பத்து வருஷமா தாலி கட்டிருப்பேன், கடைக்கு போச்சுன்னா போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
அந்த அந்த பதினொன்றுல இருந்து பார்த்தா பன்னெண்டரை வரை போக வர போக வர, அப்புறம் நேரம் நேரம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட நேரம் போதை ஆயிரம் நாடகம் ஆரம்பிக்கிற நேரம்
இல்ல இங்க சிரிக்கிறா பார்த்தா இங்க நிறைய நடக்கும் போல இருக்கே.
நடந்தது. அதானே உண்மை தானே, அது இயல்பு தானே. ஆனால் நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. நம்ம ஊரில் வீட்டிருக்கின்ற அந்த அந்த காளியாத்தாவை வணங்கி எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்கினா நினைச்ச காரியம் நிறைவேறும். இந்த தெய்வத்துக்காகத்தான் இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சு இந்த நாடகம் வைக்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு இந்த விழாக்குழுவினருக்கு தான் தெரியும். முதல்ல ஒரு கூட்டம் போடுவாங்க, அதுல கருப்பையாவும் தங்கராஜ் வராம இருந்திருப்பேன். அவன் ஜவுளி மேல் வராம இருக்கா, என்னடா கூட்டம் மேல் போடுறியா, அந்த நக்கல் வாடா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் கிளம்பி போயிடும்.
கிளம்பி போயிடும்.
மறுபடிக்கு ஒரு கூட்டம் போடுவாங்க, எல்லாரும் வந்துடுவா, ரெண்டு பேரும் மட்டும் வர மாட்டாங்க. அப்ப நாங்க மட்டும் இழுச்சா
நிகழ்ச்சாத
அப்படின்னு சொல்லி அந்த கூட்டமும் கிளம்பி போயிடும்.
கலைஞ்சு போயிடும்.
அப்புறம் எல்லாரும் கெஞ்சி கேறி வேண்டாம், வருஷம் வருஷம் நாடகம் வச்சு விட்டு இந்த வருஷம் நாடகம் வைக்கிற நாலு பேர் நம்மளை மதிப்பாளடா, நாடகம் பார்க்க ஆளு வருது வரல, நம்ம ஆத்தா காளி ஆத்தாக்கு நாடகம் வைக்கிற ஆள் வருது வரல, காளி ஆத்தா பார்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆளும் ஐயாயிரம் வரியை போட்டு பத்தாயிரம் வரியை போட்டு கஷ்டப்பட்டு நிறைய ஆளுக்கு வரி கொடுக்க கூட காசு இருக்காது. அவன் லோனு காசு வாங்கி அந்த காசை இங்கே கட்டி இந்த காசை எடுத்து அங்கே கட்டி கடை கட்டுறது அப்படித்தேன், அங்கே கட்டி இங்கே கட்டி இதை எடுத்து அங்கே கட்டி அப்படி கட்டி இந்த வரியை போட்டு எவ்வளோ சிரமப்பட்டு நாடகத்தை அட்வான்ஸ் கொடுக்கணும், கொட்டைக்கு கொடுக்கணும், காவல்துறைகிட்ட பெர்மிஷன் வாங்கணும், மைக் செட்டுக்கு சொல்லணும், சாப்பாடு சொல்லணும், எவ்வளோ சிரமப்பட்டு அட்வான்ஸ் கொடுத்து இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சு வைக்கிறோம். இந்த நாடகத்தை கெடுக்கிறதுக்கு வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் செலவு.
என்ன சொல்றீங்க?
ஈஸியாக தண்ணியை போட்டு பேசாம என்ன நாடகம் மாதிரி நடத்துறாங்க? பப்புனுக்காரன் பொலியர் மாதிரி மாதிரி தாய் அந்த குண்டியை குண்டியை ஆடிக்கிட்டு உள்ளேயும் போறாங்க, வந்து நின்றுக்கிட்டு பொம்பளைய வர சொல்றானுமில்ல, யார் அவனை போட்டது அப்படின்னு இப்படி கேட்டோட அதோட அவன் படுத்துமே நாடகத்தை கெடுத்து அதோட ஊரில் அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு அதில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இதே மாதிரி வருஷம் வருஷம் நாடகம் வச்சு எங்களையே நாடகத்தில் போடுறோம். நாங்கள்லாம் வீடு வாசல் கட்டி வாடகைக்கு விட்டு இருக்கணும், நீங்கள்லாம் வரியை கொடுத்துட்டு கீழே உட்காந்துருக்கணும். அதான் ஏன் என்ன ஏன் அவங்க கீழே இருந்தா தான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும்.
என்னப்பா அப்படி சொல்ற? ஓஹோ,
ஏன் என்ன எப்படி என்ன மத்தியா?
சூப்பர் சூப்பர் வந்து.
அதனால நம்ம காளியாத்தாவை வணங்கி கலைப்பணியை துவங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு. ஹலோ.